A Sivaperumal MA ex MLA, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாநில கழக அமைப்பு செயலாளர் கீழமுடிமன் அவர்கள் இந்த பரிசை வழங்குகிறார். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் பரமசிவன் சக்கமால்புரம் அவர்கள் சார்பாக சாய்குரு அவர்கள் இந்த பரிசை வழங்குகிறார். சாய்குரு அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இணைந்து இந்த பரிசை வழங்குகிறார். சாலு சாலு போடு. ஆமா, ரைட். பரிசு பரிசு கொடுங்க. இரண்டாவது பரிசு 15,000 வழங்குவர் கீதா பாலமுருகன் எம்பி அவர்கள் கீழமுடிமன். பெறுபவர் வந்து பிரிய தர்சனி குறுக்குச்சாலை மாட்டின் உரிமையாளர் பாலாஜி பவித்ரா சிந்தலக்கட்டை. கீதா பாலமுருகன் முன்னாடி வாங்க. எங்களுக்கு இந்த மாபெரும் மாட்டு வண்டிக்கு மிகவும் உதவியாக இருந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் மிக்க நன்றி செய்ய கடமைப்பட்டோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. அடுத்தபடியாக மூன்றாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குவர் we Prasad CP welding works Keezhamudiman அவர்கள் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வெற்றி பெற்ற மாடு தானியாசிரி ஆதனூர் பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை. பரிசு கையில் கொடுங்க. அப்ப கொடுக்க மாதிரி கொடுங்க. விரிச்சு கூட. அடுத்தபடியாக நாலாவது பரிசு தட்டி சென்ற மாடு ஒரு நாலாவது பரிசு ரூபாய் 5000 வழங்குவார் எஸ் பரமசிவன் அவர்கள், சந்தன செல்வி மாட்டின் உரிமையாளர் கீழமுடிமன் அவர்கள் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரால் வாங்க. செல்வம் எர்த் மூவர்ஸ் புதூர் இணைந்து. சின்ன மாடு கொடி கொடி வாங்கினது எம்ஜி செல்வராஜ் சிந்தலக்கட்டை. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானா? செல்வராஜ் அவர் எங்க? செல்வராஜ் எங்க? இவர் தானா? நம்ம வாங்க. கொடி வாங்கினதாங்க, கொடி வாங்கினதாங்க. செல்லசாமி கொடி கொடுத்தது செல்லசாமி, அது வாங்க. கொடி கொடி கொடுத்தது வந்து செல்லசாமி.
அடுத்தபடியாக பூஞ்சிட்டு மாட்டு வண்டி முதல் பரிசு ரூபாய் 15,000 வழங்குவர் ஏ சுப்ராஜ் மாமா சுப்ராஜ் ஏ சுப்ராஜ் MSc PhD அவர்கள், ASZ Qualis petroleum Keezhamudiman. பரிசு கலியராஜ் சந்திரகிரி, கலியராஜ் சந்திரகிரி. பூஞ்சிட்டு என்ன?
இரண்டாம் பரிசு வழங்குபவர் கே மாரிமுத்து அவர்கள், BA காப் அவர்கள், செயலாளர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஓட்டப்பிடாரம். அந்த பரிசை பெறுபவர் மதிப்பிரியா சுசீனி வேடுவெட்டி. மணிகட்டி மாடசாமி டி துரைசாபுரம் பரமசிவ சக்கமலம் பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு. மணிகட்டி மாடசாமி துரைசாபுரம் இரண்டாம் பரிசு பரமசிவ சக்கமலம் பூஞ்சிட்டு. பரிசு கொடுங்க. மூன்றாம் பரிசு வழங்குபவர் ரூபாய் 9,000 வழங்குவர் ஜி பேச்சுநாயகர் CPN welding work C Thadikaran MA அவர்கள், DAO S Kumarapuram. அந்த பரிசை பெறுபவர் தனலட்சுமி சக்கமாலுபுரம்.
பேச்சராஜ் கொடுங்க. பேச்சராஜ் அடிக்காரன் அவர்கள் இணைந்து இந்த பரிசை வழங்குகிறார். பேச்சராஜ் CPN welding works Thadikaran MA அவர்கள், விஓ குமாராபுரம், எஸ் குமாராபுரம். அங்க பாருங்க. அடுத்தபடியாக ரூபாய் 4000, நான்காவது பரிசு ரூபாய் 4000 வழங்குவர் ஏ சுரேஷ்குமார் எம் ரமேஷ் ITI அவர்கள் கீழமுடிமன். கொஞ்சம் மேல மேடையில் வாங்க. ராம் சுரேஷ்குமார், சுரேஷுங்க, ரமேஷ்
வெயில் அடிக்கி இருட்டா தெரியுது.
என்டிபட்டி சூப்பர். இவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டுங்க. என்டிபட்டியிலிருந்து வந்திருக்காங்க. நவீன் திவான், தேனி மாவட்டம் என்டிபட்டி தேனி. நல்ல ஒரு கைதட்டுங்க. எங்க அங்க இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. தம்பி நாயக்கன் பட்டி. ரைட், நன்றி. கொடி வாங்கிய சாரதி, கொடி வாங்கிய சாரதி, கொடி வாங்கிய சாரதி செல்வம். கொடுத்ததும் அவர்தான். கொடி வாங்கிய சாரதி கொடி சந்திரகிரி, சந்திரகிரி என்ன? சந்திரகிரி மாட்டை ஓட்டியவர் செல்வம் சாரதி. அரியநாயபுரம் செல்வம், செல்வம் அவர்தான். ரெண்டுமே அவர்தான். கொடி வாங்கினதான் செல்லசாமி. 1500 வழங்குவர் செல்லசாமி.
இந்த பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் வண்டி உடைந்தும் தனது எல்கையை அடைந்தே தீர்வேன் என்று வீரத்தோடு வந்த ஐந்தாவதாக வந்த காசி கச்சேரி தலைவர் காசி அவர்களுக்கு ஆறுதல் பரிசாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. வந்து பெற்றுச் செல்லுமாறு வழங்குகின்றோம். பாஞ்சிநாதன் அவர்கள் வழங்குகிறார். பாஞ்சிநாதன் அவர்கள் வழங்குகிறார். ரைட், அடிங்க. அடுத்தபடியாக தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் ரூபாய் 10,000 வழங்குவர் காசி ஸ்டேட் பாக்கியலட்சுமி அவர்கள், கே கே இண்டஸ்ட்ரீஸ் கீழமுடிமான். கங்கா கங்கா கச்சேரி தலைவரம் தேவனுக்கே மகிமை சக்கமால்புரம் வாங்க. ரூபாய் 10,000 வழங்குவர் காசி ஸ்டேட் பாக்கியலட்சுமி அவர்கள். தேன் சிட்டு, தேன் சிட்டு. கவர் கவர். இரண்டாவது பரிசு ரூபாய் 8,000 வழங்குவர் ஆர் கதிர்வேல் அவர்கள், பி மகேஷ் அவர்கள். பெறுபவர் மாட்டின் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் மதுப்பிரியா சுசிரி வேடப்பட்டி. மதுப்பிரியா சுசிரி வேடப்பட்டி. அடுத்தபடியாக மூன்றாவது பரிசு ரூபாய் 6,000 வழங்குவர் டி அமிர்தம் அவர்கள் நினைவாக தாசன் விஸ்வாசன் இருவரும் இணைந்து இந்த பரிசை வழங்குகிறார்கள். பரிசை பெறுபவர் சுடலைமணி சங்கம்பட்டி. சுடலைமணி சங்கம்பட்டி உரிமையாளர்.
அண்ணே பின்னாடி வாங்க அண்ணே.
சுடலைமணி சங்கம்பட்டி. ரைட், நன்றி. நான்காவது பரிசு ரூபாய் 3000 வழங்குவர் சி மாடசாமி ஐடிஐ பெல் அவர்கள் வழங்குகிறார். வேடப்பட்டி மன்னன் வேடப்பட்டி விருசம்பட்டி மன்னன் விருசம்பட்டி. ரைட், மிக்க நன்றி. அடுத்தபடியாக கொடி வாங்கிய சாரதி செல்லசாமி. கொடி வாங்கிய சாரதி ஆதிநாதபுரம் செல்வமா? செல்வம் எங்க இருக்காரு? செல்வார். கொடி வாங்கியது செல்வம் வாங்கி கொடுங்க. கொடுத்தது வந்து செல்லசாமி. பரிசு குமார்ஜி, குமார்ஜி, குமார்ஜி அவர்கள் இந்த பரிசை வழங்குகிறார். குமார்ஜி இப்பதான் வந்திருக்காரு.
ரைட், மிக்க நன்றி. ரைட், மிக்க நன்றி. இந்த பந்தயம் மிகவும் சிறப்பாக அமைதியாகவும் நடைபெற்றது. குமார்ஜி அவர்களுக்கு இந்த சால்வை அளிக்கப்படுகிறது.
இந்த மாபெரும் மாட்டு வண்டி போட்டிக்கு சிறப்பாக தங்களுடைய காளைகளை கொண்டு வந்து இந்த பந்தயத்தை சிறப்பித்த அனைத்து மாட்டின் உரிமையாளர், சாரதி மற்றும் காவல்துறை மற்றும் பத்திரிகை நிருபர்கள், யூடியூப் சேனல் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.